நான் வந்து பிஜிஎன்ல வந்து triply fry pan twenty four centimetre ஒன்று வாங்கினேன். நல்லா இருக்குது இந்த இது. பெரிய பெரிய பிராண்ட்லலாம் நல்லா பார்த்து நிறைய ரேட் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இது வந்து ரேட்டு வந்து அவங்க கொடுத்துருக்க ரேட்டு வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆக்சுவலாக. ஆனால் நம் நான் வந்து சரவணா ஸ்டோர், பாடி சரவணா ஸ்டோர் சென்னையில் இதில் தான் வாங்கினேன். இது வந்து சிக்ஸ் நோ டுவெண்ட்டி நைன் இந்த ரேட்டுக்கு தான் ஆக்சுவலாக நான் வாங்கினேன். அமேசானில் கூட இப்போ இருக்குது. ஆனால் இதை விட ரேட்டு எல்லாமே செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருந்துச்சு. ஆனால் இது குவாலிட்டியுமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா இருக்குது. நான் இப்போ இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் ஆயிடுச்சு. அது நல்லா இருக்குது. இது குவாலிட்டியும் நல்ல வெயிட்டு எல்லாமே நல்லா இருக்குது. பொருளும் நல்லா தரமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து நிறைய பேர் நினைப்பீங்க ரேட்டு கம்மியாக வாங்கினா நல்லா இருக்காது, அதிகமான ரேட்டில் இருக்க பொருள் தான் நல்லா இருக்கும்னு. அப்படிலாம் கிடையாது. நம்ம மெயின்டைன் பண்ணுறதும் இருக்குது. அது இல்லாமல் பொருளுமே இந்த மாதிரி பிராண்ட்லேயே நல்லா இருக்குது. நான் இண்டக்ஷன் ஸ்டவ் எல்லாமே பிஜிஎன்ல வாங்கியிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு பொருள் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பா வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நம்ம ஸ்டவ்வில் ஏதாவது யூஸ் பண்ணும்போது சாப்பாடே வைக்கிறோம், கொதிச்சு வெளியே வந்து இல்லை ஏதோ குக்கர்லேருந்து வழிஞ்சு கீழே வர்றதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் கீழே வந்து நான் ஒரு பிளேட் வச்சுருவேன். அது எது கொட்டினாலும் அந்த பிளேட்டில் போய் விழுந்துடும். ஸோ பிளேட்டில் வந்து நம்ம ஒரு அதுக்கப்புறம் எடுத்து இது வாஷ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாமே எனக்கு இந்த இதில் வந்து அப்படியே கீழே தான் வழிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி வழியாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து நான் தேங்காய் சிரட்டையில் வந்து பண்ணியிருக்கேன், கொட்டாங்குச்சின்னு சொல்லுவீங்களா. இதில் வந்து இதில் வந்து இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஏதாவது தாளிக்கும் போது கொஞ்சம் எடுத்து போடுறதுக்கோ, ஏதாவது பொருள் ஏதாவது சின்ன சின்ன பொருள் காய் அந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுக்கு ஆர்கானிக்கான பொருள் மாதிரியும் ஆயிடுச்சு. வீட்லேயே செஞ்சதெல்லாம் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. இது இது வந்து நான் ஒரு நாள் நைட்டு ஊற ஒரு நாள் இல்லை ரெண்டு மூணு ஹவர் ஊற வச்சாலும் போயிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் தடவி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சில மாவு மைதா இதெல்லாம் வாங்குவோம். வாங்குறதுக்கு இந்த டப்பா வந்து பிளைன் டப்பா தான் இருக்கும். அதுக்கு மேலே வந்து இது எப்போ அந்த மாவு எடுத்து கொட்டிட்ட பிறகு அந்த மாவு எப்போ எக்ஸ்பைரி ஆகுது தெரியாது. அது எந்த மாவுன்னு கூட சில சமயம் நம்மளுக்கு ஒரே மாதிரி மைதா கார்ன்ஃப்ளவர்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன், அந்த பேக்கெட்டை எடுத்து அதில் இருக்க அந்த இதை கட் பண்ணி இது மேலேயே வந்து ஒயிட் டேப் வச்சு இவ்வளோ பெருசாக ஒட்டணும் இல்லை. நான் வந்து எதுக்காக ஒட்டேன்னா அந்த எக்ஸ்பைரி டேட்டு தெரியணுன்றதுக்காக ஒட்டி வச்சுருக்கேன். இது இது பழைய இது தான் ஒட்டி வச்சது. இது இது உங்களுக்கு இது இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஐடியா இருக்கும், இது என்ன மாவு எப்போ முடியுது எல்லாமே இதுலேயே பார்த்துக்கலாம். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டியதில்லை. நம்மளுக்கு டேட்டும் தெரிஞ்சிடும், ப்ளஸ் என்ன மாவுன்றதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்தது நீங்கள் இந்த மாதிரி இது வந்து நான் நெய் வாங்கின பாட்டில் இது. இந்த மாதிரி பாட்டில்ஸை வந்து நான் மோஸ்ட்லி வந்து பாட்டிலாக வாங்குற எந்த பொருள் எதுவுமே அதை வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அடுத்த இதுக்கு யூஸ் பண்ணிப்பேன் நான். நீங்களும் பாட்டில்களுக்காக நீங்கள் வந்து ஷாப்பில் போய் வாங்கி ரேட் அதிகமான இந்த மாதிரி இருக்கிறதையே நீங்கள் அப்படியே ஒரே மாதிரி டைப்பில் இருந்தாலும் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் நிறைய பாட்டில்ஸ் இந்த மாதிரி வாங்கி தான் இந்த மாதிரி வேறு எதுக்காவது வரும், நெய்க்கு வாங்க, ஊறுகாய்க்கு வரும், அதை வந்து எடுத்து போட மாட்டேன். நல்லா க்ளீன் பண்ணிட்டு நம்ம அதில் வேறு ஏதாவது பொருள் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.